வெளித்தோற்றத்தில் மனிதர்கள் ஒரு விதமாக நடந்து கொள்வார்கள். ஆனால் நம்ம அகத்தோற்றத்தில் அவங்களுடைய சிந்தனையும் எண்ணமும் வேறு மாதிரியெல்லாம் இருக்கும். ஒரு ஆஸ்பத்திரியில் ஒரு வயசான பெரியவர் படுத்திருக்கிறார். சுற்றி அவர் குடும்பம் அப்படியே துயரத்தோடு இருக்கிறாங்க. அந்த பெரியவர் மூத்த மகனை கூப்பிட்றார், தம்பி இங்கே வாப்பா, அப்பா போயிடுவேன்னு ஒன்றும் வருத்தப்படாதப்பா, உனக்கு நான் அப்பா இருக்கிறேன், நீ ஒன்றும் வருத்தப்படாத. அண்ணா நகரில் இருக்கிற பதினாலு பங்களாவையும் நீயே வச்சுக்கோப்பா, அப்பா உனக்கு ஒன்றும் தரலன்னு வருத்தப்படாத, பதினாலு பங்களா உனக்கு தான்ப்பா, யாரும் இவன்ட்ட கேட்கக்கூடாது. அவன் அப்படியே வெளியில் வந்துடுறான். இளைய மகனை கூப்பிட்றாரு, நீ தான்டா என் செல்லம், அப்பாவுக்கு நீனா உசுருடா, அப்பா வேலை பழுவில் உன்னை கவனிக்காமல் விட்டுட்டேன்டா, நீ ஒன்றும் நினைக்காதடா, டி நகரில் இருக்கிற அந்த பதினெட்டு கடையும் உனக்கு தான்டா, நீ வச்சுக்கோடா, உனக்கு தான். அவன் அப்படியே மெதுவாக வெளியே போகிறான். மகளை கூப்பிட்றாரு, என்ன இருந்தாலும் நீ எங்கள் வீட்டு பிள்ளைம்மா, அடுத்த வீட்டுக்கு போயிட்டங்கிறதுக்காக உனக்கு ஒன்றும் தரமாட்டேனா, அந்த கிண்டியில் இருக்கிற அந்த இருபத்தாறு கம்பெனி உனக்கு தாம்மா, எடுத்துக்கோமா அப்படின்ட்டார். அப்படியே தலையை அப்படியே வச்சுட்டு வெளியே வந்துட்டான். மனைவி இப்படியே பார்த்துட்டே இருந்தாங்க, என்னம்மா இவ்வளோ பேருக்கு செய்கிறேன் உனக்கு செய்ய மாட்டேன்னா, அந்த மயிலாப்பூரில் இருக்கிற முப்பத்தி ரெண்டு அப்பார்ட்மெண்ட்டு உனக்கு தாம்மா, வச்சுக்கோமா அப்படின்ட்டு அப்படியே இறந்து போயிடுறாரு. இவங்கெல்லாம் அப்படியே எரிச்சலாக வந்து நாலு பேர் வெளியில் நிற்கிறாங்க. நர்ஸு பார்த்து அசந்துட்டாங்க, என்னங்க இந்த பெரியவருடைய மனசு பாருங்க, டக்கு டக்கு டக்குன்னு இருக்கிற சொத்தெல்லாம் அப்படி பிரித்து கொடுத்தாரு, நீங்கள் யாரும் சந்தோஷப்படாமல் இப்படி எரிச்சலாக இருக்கிறீங்க, ஏன் இப்படி இருக்கிறீங்க? ஆனால் அந்த அம்மா சொல்லியிருக்கு, போமா அந்த ஆள் எங்கள் ஏரியா பால்காரரு, அவர் பால் ஊற்றுற ஏரியாவை தான் மாற்றி மாற்றி பிரித்து கொடுத்துட்டு இருக்காரு, அது எனக்கு பிரித்து கொடுத்தாரு பாருங்க மயிலாப்பூர், அம்புட்டு அப்பார்ட்மெண்ட்லேயும் இந்த நாய் கடன் வாங்கி வச்சிருக்கு, இனிமே நான் தான் போய் அதை அடைக்கணும்னு அந்த அம்மா தலையில தலையில அடித்து அழுதுருக்கு. ஆனால் சுற்றி இருந்து பார்க்குறவங்களுக்கு என்ன தெரியும், என்னம்மா பெரிய தொழிலதிபராக இருப்பார் போல, கடையெல்லாம் நீ வச்சுக்கோ, கம்பெனியெல்லாம் நீ வச்சுக்கோ, அப்பார்ட்மெண்ட்லாம் உனக்கு தான், அவர் பாட்டுக்கு வாரி கொடுக்குறாரு நம்ம நினப்போம். அந்த ஆள் பூரா பால் ஊற்றுற ஏரியாவெல்லாம் கொடுத்துட்டு அவர் பாலை ஊற்றிட்டு போயிட்டார். இந்த கடனுக்கு இந்த அம்மா இனிமேல் பால் ஊற்றிக்கிட்டு தெரியும். அப்போ வெளி தோற்றத்தில் இருக்கிற சூழலை நாம் கவனிக்கிறோமே தவிர அகத்தோற்றத்தில் அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் அப்படிங்கிறத நாம் பார்க்க மறந்து போகிறோம். நம்ம இந்த அகத்தில் வெளிச்சத்தை கண்டுகொண்டோம் என்றால் புறத்தின் இருட்டை நம்மால் உணர முடியும்.